அலைஹிஸ்ஸலாம் முஸ்லீம்களை சார்ந்தவர் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த பைபிள்களில் வரக்கூடியவர்கள் யகூதிகள் சொல்கிறார்கள், அவர் எங்களுடைய கடவுள் என்று சொல்கிறார்கள். அப்ரஹீம் என்று சொல்லக்கூடியவர் எங்களுடைய கடவுள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இல்லை, அவர் யகூதியும் அல்ல, நஸ்ரானியும் அல்ல, அவர் இப்ராஹிம் என்பவர் முஸ்லிம். வலாக்கிங்கான ஹனீஃபன் முஸ்லிமன் ஒமாக்கான மின் முஷ்ரிகீன், அவர் முஷ்ரிக்கீன்களை சேர்ந்தவரும் அல்ல என்று குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி குர்ஆனில் 69 இடங்கள்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இப்ராஹிம் என்ற பெயர் 69 இடங்கள்ல குர்ஆன் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். தன்னுடைய நேசனாக அல்லாஹு தாலா ஹலீலாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெரிய ஒரு வரலாறு தான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் 5000 வருடங்களுக்கு முன்னால், இப்பொழுது நம்ம வாழக்கூடிய இந்த காலத்திலிருந்து 5000 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு நபி என்று சொன்னால் அது ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அல்லாஹு தாலா எங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறார். இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனியொரு மனிதர் அல்ல, அவர் ஒரு சமூகமாக ஒரு உம்மத்தாக இருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் விளங்கப்படுத்தியிருக்கிறான். காணித்தல் இல்லா, தூய்மையான நிரந்தரமான வணக்கசாலியாக இருந்தார்கள். ஷாக்கிரல் அன்னுமிஹி, அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதராக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் வழங்கப்படுத்தியிருக்கிறான். சும்மா உஹைனா இலைக், அல்லாஹு தஆலா ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். அனித்தபி மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா, நபியே நீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த மார்க்கத்தை பின்பற்றுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். யாருக்கு? எங்களுடைய அபிக்கு, எங்களுடைய ஹபீபுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்ததுதான், நீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல நபிக்கு வழங்கப்படுத்துகிறான். எனவேதான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த உம்மத்துக்கு, இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு அவர்கள் தான் பெயர் வைத்தார்கள். பெயர் வைத்தது யார்? முஸ்லீம்கள் என்று பெயர் வைத்ததார் அல்லாஹ் குர்ஆனில் வழங்கப்படுத்துகிறான். ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன மின் கபில், இந்த கூட்டத்துக்கு அல்லாஹு தாலா பெயர் வைக்கிறான் முஸ்லீம்கள் என்று. அதை பெயர் வைத்தவர் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதை அல்லாஹு தாலா வழங்கப்படுத்தியிருக்கிறான். எனவேதான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள். ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வயுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம் என்று அல்லாஹு தாலா இடத்திலே ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கஅபத்துல்லாவை கட்டி முடித்ததற்கு பின்னால் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு பின்னால் ஒரு நபியை நீ அனுப்ப வேண்டும், அந்த நபியுடைய சிஃபாத்துக்கள் அவருடைய தன்மைகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா இடத்திலே துஆ கேட்டார்களோ அப்படியான ஒரு நபிதான் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன தாவத்து இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவால இந்த உலகத்துக்கு வந்தவன் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மிஅராஜுக்கு போனேன், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தேன். அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய உம்மத்துக்கு என்னுடைய ஸலாத்தை எத்தி வையுங்கள் என்று சொன்னார்கள். மௌத்துக்கு பின்னாலே, ஜனாசா ஆகியத்துக்கு பின்னாலே ஒருவர் சலாம் சொல்லி அனுப்புறதாக இருந்தால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்லி அனுப்பினார்கள். ஒருவர் சலாம் சொல்லி அனுப்பினா நாங்கள் என்ன சொல்லணும்? வ அலைக்க வ அலைக்குமுஸ்ஸலாம் என்று சொல்லணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பினார்கள், உங்களுடைய உம்மத்துக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், நபியே, சுவர்க்கத்துடைய மண் மதுரமானது, அதனுடைய நீர், அதனுடைய சுவர்க்கத்துடைய மண் அது மணமானது, அதனுடைய நீர் மதுரமானது, அதனுடைய மரங்கள் எல்லாம் அது அழகான சம பூமியாக, மரங்கள் இல்லாத ஒரு வெட்ட வழியான ஒரு பூமியாக இருக்கிறது. அதனால் உங்களுடைய உம்மத்துக்கு சொல்லுங்கள், அதிகமாக சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்ன இந்த கலிமாக்களை அதிகமாக சொல்லி அவர்களை அதிகமான மரங்களை நடுமாறு சொல்லுங்கள் என்று ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வசியத்தாக செய்து அனுப்பினார்கள். மௌத்துக்கு பின்னால் வசியத்து செய்த நபியாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். ஹஸரத் இமாமுனா நபவி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுதிய அவர்களுடைய அந்த பொன்மொழியை அவர்கள் சொல்லுகிறார்கள், இதை சொல்லுகிறார்கள். இதுதான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்துக்கு பின்னால் எழுதின மரண சாசனங்களில் ஒன்று என்பதாக, அவர்களுடைய வசியத்துகளில் ஒன்று என்பதாக இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவேதான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நீண்ட வரலாறு இருக்கிறது, அதிகமாக கேட்கக்கூடிய வரலாறுகள் இருக்கிறது. என்றாலும் சுருக்கமாக சில விடயங்களை நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி விளங்க வேண்டிய ஒரு நிலைமை எங்களுக்கு இருக்கிறது. எனவே முக்கியமாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இமாம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், பிரபலியமான தரீக்காவுடைய பெரிய ஒரு ஷேக் தான் மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா அவர்களுடைய அடியானை தன்னுடைய அடியானாக அன்பு காட்ட, அல்லாஹு தாலா ஒரு அடியான் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று விரும்பிவிட்டார் என்று சொன்னால் அல்லாஹு தாலா மூன்று கட்டங்களில் மூன்று விதமாக அந்த அடியானை அல்லாஹ் சோதிக்கிறான். இன்றைக்கு நாங்கள் முஸ்லீம்களாக இருந்த நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ சோதனை வருது. இன்றைக்கு பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்கள் எவ்வளோ சோதிக்கப்படுகிறார்கள். நாங்கள் எல்லாம் இங்கிருந்து அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஒரு அடியான விரும்புவதாக இருந்தால், மொஹித் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ் ஒரு அடியான விரும்புவதாக இருந்தால் மூன்று கட்டங்கள் மூன்று விதமாக அல்லாஹு தாலா அந்த அடியானை சோதிக்கிறார்.
அதை அல்லாஹு தாலா சோதித்தது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. முதலாவது அவருடைய உடல் ரீதியான சோதனை அல்லாஹு தாலா அவருக்கு உண்டாக்குறான். இரண்டாவது பொருளாதார சோதனைக்கு அல்லாஹ் உட்படுத்துகிறான். மூன்றாவது குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் உட்படுத்துவான். இந்த மூன்று பிரச்சனைகளும் ஒரு அடியானுக்கு நடக்கிறது என்று சொன்னால் அந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதற்கு அடையாளம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள்.